தேசம், இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் கொள்ளை கொண்டு போகக்கூடாது, அது மக்களுக்காக இருக்க வேண்டும் என்ற போராட்டத்தை நடத்திய வணிக போர் இந்த மாவட்டத்தில் துவங்கியது. ஒன்றாயிருந்த மாவட்டத்தில் அப்பேற்பட்ட மாவட்டம் இன்றைக்கு என்ன நிலைமை என்று பார்த்தால், இருக்கக்கூடிய உலக சூழல், இருக்கக்கூடிய இந்திய சூழல், இருக்கக்கூடிய தமிழக சூழல் மிகப்பெரிய அளவில் ஒரு போர் பதட்டத்தை உலக நாடு, குறிப்பாக நான் தான் மிகப்பெரிய ஆளு என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம் இன்னைக்கு என்ன சொல்லுது? இந்திய நாடு, இந்திய நாட்டிலிருந்து வரக்கூடிய பொருட்கள், குறிப்பாக ரஷ்யா என்று சொல்லக்கூடிய சோவியத் ரஷ்ய நாட்டிலிருந்து நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. ஏற்கனவே பதினோரு சதம் இருந்தது, பதினாறாக மாறியது, அப்புறம் இருபத்தொன்னா மாறுச்சு, அப்புறம் இருபத்தஞ்சா மாறுச்சு. இப்ப என்ன சொல்றான்? நீ ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால உங்க பொருள் எங்க நாட்டுக்கு வந்தா ஐம்பது சதம் வரி என்று சொல்றான். அப்படின்னா சங்கரங்கோயிலில் இருக்கக்கூடிய, புளியங்குடியில் இருக்கக்கூடிய விசைத்தறி நெசவாளி, கைத்தறியிலிருந்து பெடல் தறிக்கும் விசைத்தறிக்கும் மாறி இருக்கக்கூடிய தொழிலாளி, அவர்கள் வாழ்க்கையை ஏற்றம் காண முடியுமா முடியாதா? இதைத்தான் நாளைக்கு மாநாடு விவாதிக்க இருக்கிறது. நாங்க எப்படி பிழைக்கிறது? நாங்க உற்பத்தி செய்த சேலைகள், கைலி ரகங்கள் ஏற்றுமதியில் இன்றைக்கு ஒரு நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்வது என்று விழிவிதுங்கி கொண்டிருக்கக்கூடிய, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகள். இன்னொரு பக்கம் பீடி, காலம் காலமாக அந்த இலையை சுருட்டி பீடியாக உருவாக்கிய உழைப்பாளிகள் இன்றைக்கு பல ஆலைகள் மூடப்பட்டாச்சு. மாற்று தொழிலை நோக்கி போய்கொண்டு இருக்கக்கூடிய உழைப்பாளி வர்க்கம் ஏகதாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அரசு தொடுத்திருக்கக்கூடிய ஜிஎஸ்டி வரி, அது ஒரு குடிசை தொழில், குடிசை தொழிலா அல்லது பெரிய கார்ப்பரேட் நிறுவனமா, அதை பற்றி கவலைப்படாத மத்திய ஒன்றிய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரி என்ற பெயரில் இன்றைக்கு அந்த தொழிலை முடக்கி அந்த உழைப்பாளி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஏமாற்றத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலைமை. இப்ப கரூர், திருப்பூர் மட்டுமல்ல, தென்காசி மாவட்டத்திலும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி. இன்னும் ஒரு படி மேலாக நான் முதல் சொன்ன மாதிரி பருத்தியை பஞ்சாக்கி பஞ்சை நூலாக்கி மிகப்பெரிய அளவிலே உருவான பஞ்ச ஆலைகள் இங்கே நமது மகத்தான தலைவர், ஒன்றாயிருந்த மாவட்டத்தினுடைய பெருமைக்குரிய தலைவர், மரியாதைக்குரிய ஏஎன் என்று நம்மால் சொல்லக்கூடிய அன்பு தோழர் நல்ல சிவம் பாராளுமன்ற.